உம் முயற்சியை மெச்சினோம்.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே டான்ஸ் மாரத்தான் வந்து போயிட்டுருக்கு. இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இப்போ இருக்கும்போது இன்றைக்கி ஈவினிங் ஒருத்தர் வந்து டான்ஸ் ஆடினார். அவர் ஆடின அந்த டான்ஸை பார்க்கும்போது என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. வேறு லெவலில் வண்டர்ஃபுல் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போட்டிருந்தார் அப்படின்னு சொல்லணும்னு தான் ஆசை. பட் அவர் அந்த ஆடுறதுக்காக அவர் பண்ண அந்த கஷ்டங்கள், அவர் பட்ட அந்த கஷ்டங்களை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து வேதனையாக தான் வந்து இருந்தது. அப்படி யார் வந்து ஆடினாங்க அப்படின்னா நம்ம ரவீந்திரன் அவர்கள் தான் வந்து ஆடினார். ஸோ அவருக்கு வந்து வெளியில் ஒரு பேர் இருக்குது, ஃபேட்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி இருக்கும்போது அந்த ஃபேட்மேன் அப்படின்ற அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேட் பாடியோடு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து களத்தில் வந்து இறங்கியிருந்தார். அவருக்கு வந்து என்ன சாங்கு வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் பயங்கரமான பிஜிஎம் வரும். அந்த பிஜிஎம்க்கு பார்த்திபனும் அதுக்கப்புறமா இன்னொரு பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆடுவாங்க. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஸோ அந்த ஒரு பிஜிஎம் எடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து போட்டிருந்தாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா வந்து அச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்திபன் வந்து என்ன கெட்டப் போட்டிருப்பாரோ அதே கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டு பயங்கரமாக வந்து டான்ஸ் வந்து பண்ணார். ஆரம்பத்தில் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்குமே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் வந்து போயிட்டு இருந்தது. அவருக்கு வந்து அந்த ஆடக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும், அந்த கையை ஆட்டக்கூடிய அந்த வேகமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வேகமாக இருந்தது. கொஞ்சம் நேரம் கடந்து போக கடந்து போக நம்மளுக்கே ஒரு என்ன சொல்கிறது, நான் பார்க்கும்போதே வந்து ஏடா இந்த மனுஷன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாரு, கம்முன்னு பாட்டை வந்து பாதியிலே நிறுத்திடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து சொல்ல தோணுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கு கையை தூக்கும் போதோ ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனை கொடுக்கும்போதோ ரொம்பவே வந்து சிரமப்பட்டார். பார்க்குறதுக்கே நம்மளுக்கே வந்து ரொம்ப சங்கடமாக இருந்தது. அவரை வந்து பேச சொல்லியிருந்தாங்க, இல்லை ஏதாவது ஒரு போட்டி மாதிரி வச்சுருந்தாங்க அப்படின்னா, வேறு ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து காமிச்சிருப்பார். பட் இந்த இடத்துல டான்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னதுனால அவர் வந்து பண்ணணுன்ற ஒரு ஒரு முயற்சியை வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டி தான் வேணும். ஆனால் பார்க்கக்கூடிய நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்மளுக்கே எப்படி கஷ்டமாக இருக்குன்னா, டிவியில் பார்க்குற நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அங்கே லைவில் பார்க்கக்கூடிய அந்த கண்டஸ்டன்ஸுக்கு, அந்த போட்டியாளர்களுக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் வந்து யோசிச்சு தான் பார்க்கணும். அவர் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பு போகிறாருன்றப்போ சுற்றி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை வந்து மோட்டிவேட் பண்ணக்கூடிய விதமாக எல்லாருமே வந்து கிளாப் பண்ணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து உற்சாகப்படுத்தினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு வந்து ரொம்ப மூச்சு வாங்கிடுச்சு. அட போடாடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரே வந்து முடியாமல் திணறி போய் வந்து உட்காராரு. அதுக்கப்புறமா எல்லோரும் வந்து சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவரை வந்து மோட்டிவேட் பண்ணி அவரை சுற்றி வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டெப்லாம் வந்து போட்டாங்க. ஏன் கம்முன்னு தான் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதெல்லாம் அந்த மனுஷனை பார்த்து எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே இருந்தது. ஃபஸ்ட்டே அவருடைய டான்ஸை பார்த்துட்டு அவரோட தரப்புக்கு வந்து ஒரு பாயிண்ட் வந்து போட்டு விட்டார். என்ன பாயிண்ட் போட்டார் அப்படின்னா, உங்களுடைய திறமையை கண்டு நாங்களே வந்து மிஞ்சி போயிட்டோம், மிஞ்சினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை வந்து போட்டு விட்டு பத்தாக்குறைக்கு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களை வந்து நான் வந்து பாராட்டுறேன்.
எனக்கு வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இல்லாமல் என்னால் முடிஞ்சதை வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து செஞ்சீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களை வந்து பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து தன் தரப்புக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மோட்டிவேட் பண்ணதை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து உள்ளம் வந்து நெகிழ்வாகத்தான் இருந்தது. பட் இந்த மாதிரி டாஸ்க் வந்து கொடுக்குறான்றப்போ ஓகே, அவர் வந்து அவரே வந்து சொல்கிறாரு, நான் வந்து ஒரு புதுவிதமான ஒரு ஆளை வந்து பார்க்குறேன், எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு, நானும் வந்து டான்ஸ் ஆடுவேன் அப்படின்ற அந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே வந்த பிறகு தான் வந்து வந்திருக்கு. ஸோ எனக்கே வந்து இது ஒரு புது அனுபவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்தர் அவர்கள் வந்து சொன்னதை கேட்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது நெகிழ்வாக இருந்தது. கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் அவரை பற்றி.